கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.
இது வந்து கார் பிரேக் லைட்டோட பெடல்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சுவிட்ச் இது. இதுதான் நம்ம பிரேக் லைட்டை வந்து பிரேக் பெடல் அப்ளை பண்ணுறப்போ இந்த சுவிட்ச் வந்து கான்டாக்ட் ஆகி பின்னாடி லைட் எரியும். இது ஏன் நான் கழட்டினேன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒயர் கடிச்சிச்சுன்ட்டு கொண்டு எலக்ட்ரிக்கல்ட்டு கொண்டு போனேன். அவர் கல் வச்சு இந்த இடத்துல அமுத்தி விட்டார். இந்த நாப் கட்டாகி இந்த இடத்துல உடஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து நாம் வந்து அனபாண்ட் வச்சு நம்ம ஃபுல்லாகவே இப்போ சால் ஒட்டியாச்சு. இனி ஒன்றாகாது. ஏன்னா இதனோட விலை வந்து நானூற்றம்பது ரூபாய்க்கு இதுலேருந்து ஆறுநூறு எழுநூறுவா வருது. இப்போ இதை நம்ம வந்து ஃபிட் பண்ண போகிறோம். இதுவும் இதுவும் கடந்து கழட்டிருச்சு. இதையுமே நம்ம கழட்டி இப்போ வந்து நல்லா நீட்டாக அடிச்சு விட்டாச்சு. பாருங்கள், இதோட மெயின் இந்த சின்ன ஸ்டட்டு இங்கே போகணும். இந்த ஸ்ப்ரிங்கு உள்ள இந்த ரப்பர் வாஷர் வந்து அவ்வளோதான். இப்படி ப இப்போ இப்போ நம்ம புஷ் பண்ணால் இது வரும் வெளியே. இந்த கான்டாக்ட் இப்போ வரும். இதுதான் மெயின். இது நம்ம பெடல் அமுத்துறப்போ பெடல் இப்படி கீழே போச்சுன்னா, கீழே இப்படி பெடல் அமுத்துறப்போ இது வந்து இப்படி கான்டாக்ட் ஆகும். அப்போ தான் லைட் எரியும். இது அதனுடைய கனெக்டர். இப்போ இதை வந்து ஃபிட் பண்ண போகிறோம். இதில் தான் பின்னாடி ரெண்டு ப்ளக் இருக்குது. ஒரு ப்ளக், இதில் ரெண்டு பின், டூ பின், இது மேலே கனெக்டர்ஸ். இது வந்து இது அமுத்துறப்ப இது உள்ளே போகும். இந்த சென்டரில் இருக்கிற நீடில் இது அம் அமுத்துறப்போ இது வந்து உள்ளே அந்த பிளாஸ்டிக் வந்து அமுத்தி கொடுக்கும். அப்போ வந்து நம்மளுக்கு இதுலேருந்து கான்டாக்ட் வந்து ரிலீஸ் ஆகி எரிய ஆரம்பிக்கும். இதுக்கு ரெண்டு லாக் இருக்குது. இதில் பார்த்துங்க, இந்த இது வச்சுருக்காங்க மார்க்கு. அவ்வளோதான். இதை வந்து இதை அமுத்தி விட்டாச்சுன்னா வேலை முடிஞ்சது. நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். இது நல்லா வந்து இப்போ லோட் ஆகிறப்போ அமுத்தி கொடுக்கும் ஃபுல்லாகவே. இதனோட ஒர்க் இவ்வளோ தான். இப்படி நோஸ் பிளேயர் போட்டு இந்த இதையே அமுத்துனா உங்களுக்கு அந்த லாக் ரெண்டு உட்காந்துக்கு. நான் அமுத்திட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல லாக்கு.
லாக் உட்காந்தாச்சு. இந்த ஹோல்ஸில் தான் ஃபிட் பண்ணணும். இதனுடைய ப்ளக்கு இப்போ நான் கழட்டி விட்டுக்கிறேன், தொங்கிட்டு இருக்குது. இந்த ப்ளக்கு தொங்கிட்டுருக்கு. இதுதான் பிரேக் பெடல். இதில் தான் நம்ம மாட்ட போகிறோம். இது வந்து ஜ ஜென்டிலாக த்ரெட் டைப். அது ஒரே கையில் மாட்ட முடியலை, வீடியோ எடுக்க முடியல. இப்போ டைட் பண்ணியாச்சு. இந்த இடம்தான் ஒரு செக் நட் இருக்குது கீழே. இது பிரேக் பெடலில் இருக்கக்கூடிய சுவிட்சு இப்போ ஃபிட் பண்ணியாச்சு. ப்ளக்கும் ஃபிட் பண்ணியாச்சு. எரியுதுன்னு பார்க்க போகிறோம். டே விடு, அமுத்து அரி அமுத்துப்பா. லைட் எரியுது, விட்டுருங்க. ஓகே, இவ்வளோதான். ஒரு சின்ன ஒரு பொருள் வந்து உடஞ்சி போச்சுங்கிறக்கா அப்படி தூக்கி எறிய முடியாது.
கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.